நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனானால நமக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி, சற்றும் எதிர்பார்க்காத இந்தியா அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சீனா வந்து இப்போ முக்கியமான ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியாவை வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியா வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கும் அந்த ஜாக்பாட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் தான் சீனா என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய 6வது தலைமுறை போர் விமானத்தை வந்து பரிசோதனை செஞ்சு பார்த்தாங்க. இந்த நிலையில தான் இதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா KJ-3000 அப்படின்னு சொல்லப்படுகிற புதிய அதிநவீன விமானத்தையும் பரிசோதனை செஞ்சிருக்கு. தைவான் கூட போருக்கு ரெடி ஆகிட்டு வரும் சீனாவுடைய இந்த புதிய சோதனை இந்தியா மட்டுமல்ல அமெரிக்கா, ஜப்பானுக்கும் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு தகவல்கள் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த KJ-3000 அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த வகை விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலோட்டமாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து மின்னணு கண்காணிப்பு விமானமாகும். டிசம்பர் இறுதியில இந்த விமானம் குறித்து சோசியல் மீடியாக்கள்ல சில படங்கள் வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. மேலும் கூடுதல் தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த விமானத்துடைய மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குடை ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குடை போன்ற அமைப்பு ஒன்று இருக்கும் அப்படின்னும் இது வந்து குவிஞ்சு இருக்காம டிஸ்க் போன்று இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் ரேடார் கருவி. போர்க்காலங்களில் எல்லை பகுதியில் வந்து ஒன்றை கூட விடாம அனைத்தையுமே வந்து ஆய்வு செய்ய இந்த விமானம் வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செயற்கைக்கோள்ல இருந்து தரைப்பகுதியை வந்து ஆய்வு செய்யறதை விடவும் சில ஆயிரம் அடி பறக்கும் விமானம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆய்வு செய்யறது வந்து எளிதானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் இந்த விமானம் வந்து செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த விமானத்திலிருந்து சொந்த நாட்டு போர் கப்பலுக்கும் போர் விமானங்களுக்கும் நிகழ்நேர தரவுகளை வந்து வழங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த விமானத்தினால துல்லியமாகவும் உடனடியாகவும் தாக்குதலுக்கு வந்து தயாராக முடியும். இந்த விமானத்தை தான் சீனா வந்து டிசம்பர் இறுதியில பரிசோதனை செஞ்சிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இப்படியான நவீன விமானங்கள் வந்து தைவான் விஷயத்துல சீனாவுக்கு நிச்சயம் பலன் கொடுக்கும் அப்படின்னும், தைவான் வந்து தொடக்கத்துல சீனாவுடைய ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா அமெரிக்காவுடைய தலையீடு காரணமாக சுதந்திர நாடு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இந்தியாவிலேருந்து ஒரு மாநிலம் சுதந்திர நாடு கோரினாங்கன்னா எப்படி இருக்குமோ அதே போலதான் தற்போது சீனாவும் இப்போ கொந்தளிப்புக்கு சென்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொந்தளிப்புல இருக்கும்போது தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஜப்பான் வந்து களமிறங்கினாங்கன்னா சண்டை வந்து பலமாக இருக்கும் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. தைவானுக்கு ஒண்ணு அப்படின்னா நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா ஏற்கனவே பல முறை வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் தைவானுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்குற மட்டும் இல்லாம நேட்டோவை கொண்டு வந்து நடு ரோட்ல நிப்பாட்டவும் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நடந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கும் கூட நிற்கும் ஜப்பானுக்கும் தான் சிக்கல் அப்படிங்கிறத KJ-3000 விமான சோதனை மூலம் சீனா வந்து இவங்களுக்கு தெரிவிச்சிருக்கு. அவங்க வந்து தைவானுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்தியாவுக்கு என்ன ஆபத்து, இதனால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிறது உங்களுடைய மனசுல கேள்வி எழலாம் நண்பர்களே. என்ன அப்படின்னா வான், கடற்படை மற்றும் தரைப்படையை இந்த KJ-3000 விமானம் ஒருங்கிணைக்கிறதுனால லடாக் எல்லையில இந்தியாவுக்கு வந்து இது சவாலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கல்வான் எல்லை பகுதியில் இரண்டு நாட்டு படைகளும் கடுமையாக மோதிக்கொண்டாங்க. இதுல இரண்டு நாட்டு தரப்புக்கும் இடையே உயிரிழப்புகளும் ஏற்பட்டுச்சு. இப்போதும் கூட நிலைமை இன்னும் முழுமையாக சீரடையலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்தியாவுக்கு இந்த KJ-3000 விமானம் வந்து அச்சுறுத்தல் தான் அப்படின்னு சொல்லப்படுது.
யுக்ரைன் ரஷ்ய போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர்கள் உலகம் முழுவதும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில புதியதாக சீனா மற்றொரு போரை தொடங்கிவிடக்கூடாது அப்படிங்கிறதாம் இப்போதைக்கு எல்லோருடைய வேண்டுதலாக இருக்கு. அதனால சீனா வந்து அவசரப்பட்டு தைவான் மேல ஏதாவது ஒரு தாக்குதலையோ அல்லது மோதலை ஏற்படுத்தலாம், ஏதாவது சீண்டலாம் அப்படின்னு போனாங்கனாலே கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய அளவுல வெடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சீனா வந்து அடக்கி வாசிச்சுட்டு இருந்தாதான் சீனா தாக்க போற அந்த தைவானுக்கு மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். கண்டிப்பாக இந்தியா வந்து இந்த போர்னால ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல தள்ளப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தைவான்ல இருந்து பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது பல பொருட்கள். குறிப்பாக கம்ப்யூட்டர் சிப்புகள் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து தைவான்லேருந்து ஏற்றுமதி ஆகுது. இப்படி ஒரு போர் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு உலக பொருளாதாரத்தையே வந்து ஆட்டி படைக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். அதனால சீனா கொஞ்சம் அமைதி காத்து தைவானை அந்த அப்பப்போ பயமுறுத்துவாங்களே அந்த மாதிரி வேலையில ஈடுபட்டுட்டு இருந்தா மட்டும் போதும். ஆனா அதே வேலையில தைவான் வந்து சும்மா இருக்கணும். இப்படி பயமுறுத்திக்கிட்டே இருந்தா அவங்க வந்து அமெரிக்கா இருக்காங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி அமெரிக்கா என்னானாலும் நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீண்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை பெரிய அளவுல வெடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான சிக்கல் இந்தியாவுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா நம்முடைய அண்டை நாடுகளான பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இப்போது போரிட்டுக் கொள்ளும் இடத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போர் வந்து உறுதி அப்படிங்கிற நிலை வந்துச்சுன்னா உடனடியாக இந்தியா வந்து எந்த இடத்துல சுதாரித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது போர் நடந்துச்சுன்னா பாகிஸ்தானுடைய கவனம் முழுக்க ஆப்கானிஸ்தான் மீது தான் இருக்கும். அதனால இந்தியாவில் வந்து நாசகார வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி தான். குறிப்பாக எல்லை தாண்டிய ஊடுருவல்கள் முன் எப்போதும் இல்லாததை விடவும் இப்போது குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த கேப்பை பயன்படுத்தி இந்தியா வந்து தனக்கு சாதகமான அனைத்து வேலையையும் வந்து எல்லையில முடிச்சு விட முடியும். மற்றொரு சாதகமான விஷயம் என்னன்னா ஆப்கானிஸ்தானுடனான உறவை வலுப்படுத்த முடியும். ஆரம்பத்திலிருந்து ஆப்கானிஸ்தான்ல இந்தியா வந்து சில முதலீடுகளை செஞ்சிருக்காங்க. போர் தொடங்குச்சுன்னா இந்தியாவுடைய உதவியை ஆப்கானிஸ்தான் வந்து அதிகமாக நாடுவாங்க. ஏன் அப்படின்னா உள்நாட்டு கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து ஏற்படும். அதனால அந்த வகையில போர் வந்து இந்தியாவுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நடுநிலைக்காக இந்தியாவை ஆப்கானிஸ்தான் வந்து நாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான்ல நிலவும் அரசியல் நிலையற்ற தன்மையை பயன்படுத்தி அந்த நாட்டுக்கு எதிரான ஒரு கூட்டணியை இந்தியா வந்து போரை வைத்து உருவாக்கும். பாகிஸ்தான்ல மட்டுமல்ல ஆப்கானிஸ்தான்ல இருந்து இயங்கும் தலிபான் அமைப்பும் போர்ல வந்து பிஸி ஆயிருவாங்க. அதனால இந்தியாவுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான்ல மனிதாபிமான உதவிகளுக்கான தேவை வந்து எழும். இதற்கு உதவி செய்வதன் மூலமாக ஆப்கானிஸ்தானுடன் இந்தியாவுடைய உறவு வந்து பலப்படும். இதெல்லாம் போர் காரணமாக இந்தியாவுக்கு ஏற்படும் நன்மை. ஆனா இந்தியாவுக்கு என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு அப்படின்னா அதுல முதல் பிரச்சனை அகதிகளுடைய நெருக்கடி. போர் காரணமாக இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தமிழர்கள் பலர் புலம்பெயர்ந்தது போல ஆப்கானிஸ்தான்லையும் பாகிஸ்தான்ல இருந்தும் அகதிகள் வந்து இந்தியாவுக்கு அதிக எண்ணிக்கையில வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்தியாவுடைய புதிய சட்டங்களின்படி, அதாவது CAA இருக்கு இல்லையா, அதன்படி இஸ்லாமியர்கள் தவிர மற்ற மதங்களை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்து தங்கி சில ஆண்டுகள் கழிச்சு இந்திய குடியுரிமையை வந்து பெறலாம். ஆனா இஸ்லாமியர்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆனா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து அகதிகளாக வர்றவங்கள பெரும்பாலானவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் போர் காரணமாக ஆப்கானிஸ்தானுடனான இந்தியாவுடைய வர்த்தகம் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் உள்கட்டமைப்பை அந்த நாட்டு அரசு மேம்படுத்த நினைச்சாலும் அதை விட அதிகமாக ஆயுதங்களுடைய தேவை வந்து இருக்கும். அதனால இந்தியாவுக்கு வந்து ஒரு புதிய நெருக்கடி வந்து இது ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய எல்லைகள்ல இருக்கும் சிறிய குழுக்களை கூட போர் வந்து வலிமைப்படுத்தும். இது எல்லை மீறல் குறித்த அச்சுறுத்தலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. மேலும் ஆப்கானிஸ்தான்ல சல்மானையை இந்தியா தான் கட்டி கொடுப்பதாக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதே போல அந்த நாட்டுடைய நாடாளுமன்ற கட்டிடத்தையும் இந்திய நிறுவனங்கள் தான் கட்ட இருப்பதாகவும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. போர் தொடங்கினா இந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் பின்னடைவு ஏற்படும். அதே போல எல்லா போர்களும் இரண்டு விஷயத்தை வந்து உருவாக்குவாங்க. அதாவது ஒன்று பிளவு, இன்னொன்று இணைவு. அதாவது போர் உச்சத்தை எட்டும் போது இரண்டு நாடுகளும் எப்போதும் எதிரிகளாகவே பிரிஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு ரஷ்யா அமெரிக்கா போல. ஆனா சில நேரங்களில் இரண்டும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதே ரஷ்யாவும் அமெரிக்காவும் சர்வதேச விண்வெளி மையத்துல இணைஞ்சுதான் பணியாற்றுறாங்க. அப்படி ஏதாவது ஒரு புள்ளியில ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இணைஞ்சிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு தலைவலி வந்து டபுள் ஆகிடும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ஓகே நமக்குள்ள ஏன் நம்ம சண்டை போட்டுக்கிறோம், நாமளே தீவிரவாதிகள் தானே, நாம ஏன் சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு ஏற்கனவே வந்து China பக்கத்துலேருந்து நமக்கு தலைவலியா இருக்கு, இன்னொரு பக்கம் ஆல்ரெடி பாகிஸ்தான் நம்ம மேல தாக்குதல் நடத்திருக்கு, துடியா துடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஆப்கானிஸ்தானும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே போல பாகிஸ்தான் செய்ய போற இனி வரும் வேலை வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சும்மாவே ஆடுவாங்க, சலங்கையை கட்டி விட்டுட்டா பாகிஸ்தான் சும்மாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு இப்போ ஒரு முக்கியமான பதவி கிடைச்சிருக்கு. இதை வச்சுக்கிட்டு ஆடாத ஆட்டம் பாகிஸ்தான் ஆடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாகிஸ்தான் இந்த வருஷம் முதல் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல உறுப்பினராக தன்னுடைய பணியை வந்து தொடங்குறாங்க. ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் நிரந்தரமற்ற உறுப்பினர்கள் வந்து மாற்றப்படுவாங்க. அந்த வகையில தான் ஈக்குவடார், ஜப்பான், மால்டா, மொசாம்பி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளின் பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைஞ்சிச்சு. அதனால அந்த நாடுகளுக்கு பதிலாக புதிய நாடுகளை தேர்ந்தெடுக்க முடிவு எடுக்கப்பட்டுச்சு. இந்த பணி வந்து கடந்த ஜூன் மாதமே தொடங்கிருச்சு. இப்படிதான் பாகிஸ்தான், டென்மார்க், கிரீஸ், பனாமா மற்றும் சோமாலியா ஆகிய நாடுகள் தற்காலிக உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாடுகளுக்கு பெரிய அளவுல அதிகாரங்கள் இல்லை. ஆனாலும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான தீர்மானங்கள் மீதான வாக்கெடுப்புல பங்கேற்க முடியும். இந்த நாடுகளுடைய பதவிக்காலம் இன்று முதல் தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேற்றைய தினம் முதல். இந்த முறை பாகிஸ்தான் உறுப்பினராக தன்னுடைய பணியை வந்து தொடங்குது. இதுல தான் சிக்கல்கள் இருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தான் கூட பாகிஸ்தான் மோதல் போக்க கடைபிடிச்சிட்டு வருது. ஒருவேளை இது போராக வெடிச்சிச்சுன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கும் நாடே போர்ல ஈடுபடுது அப்படின்னு மற்ற நாடுகள் கேள்வியை எழுப்புவாங்க. இந்த கேள்விகள் பாகிஸ்தானுடைய புதிய பதவிக்கு வேட்டு வச்சிரும். அதனால இந்த பக்கமும் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம பாகிஸ்தான் வந்து இருதலை கொல்லியாக சிக்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பாகிஸ்தானுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் என்ன மாதிரியான பொறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான தீர்மானங்கள் மீதான வாக்கெடுப்பில் வந்து பங்கேற்கணும், மோதல் விவகாரங்களில் ஈடுபடாமல் பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும், தற்காலிக தலைமை பொறுப்பு வகித்தல் அப்படின்னு பல முக்கிய பொறுப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இனி வரும் நாட்களில் ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்துறது சற்று கேள்விக்குறிதான் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆப்கானிஸ்தானுடன் மட்டுமல்லாமல் India கூடயும் எந்த மோதல் போக்கிலையும் இப்போதைக்கு பாகிஸ்தானால ஈடுபட முடியாது. ஆனால் தற்காப்புக்காக பல விஷயங்களை பாகிஸ்தானால செய்ய முடியும். அதாவது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு எதிரான குற்றச்சாட்டை எழுப்பி அதை விவாதமாக்க முடியும். இங்கே தான் India வந்து சற்று கவனமாக இருக்கணும். விவாதங்கள் வந்து உருவாகாதவாறு இந்தியாவுடைய நடவடிக்கைகள் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தனக்கான ஆதரவு வட்டத்தை வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்தியாவுக்கு 2 வருஷத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. அதாவது பாகிஸ்தான் வந்து தாக்குதலை நடத்த முடியாது, ஒரு மிகப்பெரிய அளவில் தீவிரவாத தாக்குதலை India மேல நடத்த முடியாது. ஆனால் இன்னொரு பக்கம் India வந்து ரொம்பவுமே சுதாரிச்சு கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சும்மாவே ஆடும் பாகிஸ்தான் இப்போ தனக்கு பதவி கிடைச்சிருச்சு, இதை வச்சு எப்படியாவது இந்தியாவுடைய பேரையும் இந்தியாவுக்கு எதிராக காய் நகர்த்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால கண்ணும் கருத்துமாக India வந்து, அதாவது கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு India இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.